பொள்ளாச்சியிலிருந்து கிழக்கிங்க ஒரு 18 கிலோமீட்டரில் கெடிமேடுங்கிற இடம் வந்துடும். கெடிமேட்டிலிருந்து பக்கத்தால் பார்த்துட்டிங்களா மலையாண்டிவட்டினம். மலையாண்டிவட்டினத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. 1 ஏக்கர் 40 சென்டு. நல்ல நாட்டு மரம், நல்ல காப்பு இருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குது பூமி. தனியாக ஒரு போரு, ஒரு சர்வீஸு, ஒரு ரிங்கு தொட்டி வந்துடும். 1 ஏக்கரா 40 சென்ட்டுக்கு பார்த்துட்டிங்களா இந்த மாதிரி தண்ணி வசதியோடு பக்கத்தால் வாய்க்கால், மெயின் வாய்க்காலுக்கு அருகாமையில் பார்த்தீங்களா இதுதான் வாய்க்கால். 10 மாதம் தண்ணி போகிற வாய்க்கால் அருகாமையில் அப்படியே இந்த லேண்டு. 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரே கையெழுத்து, சொத்து தெளிவான சொத்து, டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருக்குது. பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பேசிக்கலாம். கொஞ்சம் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.